மிதுன ராசி அன்பர்களே, பிறக்கக்கூடிய புத்தாண்டு புதுமை செய்யும் ஆண்டாக அமையணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுறோம். பலருடைய ஆசையும் அதுதாங்க. அந்த வகையில் இந்த புத்தாண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை அள்ளித்தரப்போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்கள் வந்து நிறைய தொழில் தொடர்பான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. வேலைகளில் மிகுந்த அலைச்சல்களும் ஏற்பட்டிருக்கும். ஆனால் வரப்போகக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொழில் ஸ்தானத்தில் அசாதாரண வெற்றியை கொடுக்க போகுதுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு நிலையான வேலை அமைய போகுதுங்க. அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு உங்களை யாராலுமே அடிச்சுக்கவே முடியாத இடத்துக்கு நீங்கள் இருக்க போறீங்க. வேலையில் சேர்ந்தோம் அப்படின்னா பணம் சேரும். பணம் சேர்ந்தா மன திடம் பிறக்கும். சம்பாதிக்கும் பணத்தை சேமித்து வச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய புத்தாண்டில் நிகழப்போகுதுங்க. எஸ் தொழில் ஸ்தானம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பத்தாம் இடத்துல சேர்கிறதுங்க. பத்தாம் இடத்துக்குரிய காரகத்துவம் சனியாக இருக்கிறதுனால அந்த சனி கர்மாவுக்கான காரகமாக இருக்கிறது. அந்த சனி விரயஸ்தானத்துல பனிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. உங்களுடைய ராசி லக்கணத்திலிருந்து பார்க்கும்போது தொழிலில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதா இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குங்க. சிறிய கடை வச்சிருந்தா கூட அதை பெரிய கிளைகளாக மாற்றி விரிவுபடுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையுங்க. உங்களுடைய அனைத்து தொழில்களையும் விரிவுபடுத்த உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல எண்ணத்தையும் நல்ல சாதகமான நிலையையும் கை கொடுக்குங்க. மிதுன ராசிக்காரர்கள் தைரியமாக லோன் வாங்கி கூட தொழிலை விரிவுபடுத்தலாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தையே கொடுக்குங்க. மாமியாரோட உடல் நலனில் கவனமாக இருக்கணுங்க. தர்ம திரிகோணத்தில் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் ராகு வந்து அமர்ந்திருக்கிறதுனால அப்பாவுடைய பாட்டனார் அல்லது தந்தையின் உடல் நலனில் கவனம் செலுத்துறது ரொம்பவே அவசியம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவில் நிச்சயமா அடுத்த ஆறு மாதத்துக்குள்ள வெளிநாடு செல்ல வாய்ப்பு இருக்குதுங்க. மலேசியா, துபாய், அரபு நாடு போன்ற நாடுகளுக்கு கண்டிப்பாக சென்று வருவீங்க. குருவின் பார்வை ஐந்தாம் இடத்தில் துலாமில் விழுறதுனால ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக குழந்தை வரத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல செய்தியாக வந்து சேருங்க.
திருமண வரன்கள் கைகூடி வருங்க. வீட்டில் அனைத்து சுபகாரியங்களும் தொடர்ந்து வேக வேகமாக நடந்தேறுங்க. எதிர்பாராத சங்கடங்கள்ல இருந்து எல்லாம் வெளியில வருவீங்க. இவ்வளவு நாள் செய்த தவறுக்கு என்ன காரணம் என்றே தெரியாமல் இருந்தவங்களுக்கு இனி தெரிய வருங்க. ஒன்பது மூன்றுக்குரிய பாவங்கள் ராகு கேது உட்காரும்போது மதிநுட்பம் அதிகரிக்குங்க. அதனால தவறு நேரும் இடங்களை கண்டறிவீங்க. மூன்றாம் இடம் என்பது மூக்கு, தொண்டை, வாயை குறிக்கும். அதில் கேது உட்காரும்போது இடது காது தொடர்பான பாதிப்புகள் ஏற்படுங்க. அதனால கொஞ்சம் உடல் நலத்துல கவனமாயிருங்க. தொட்டது துலங்கக்கூடிய வருடமா உங்களுக்கு இந்த வருடம் அமையுங்க. ஆன்மீகத்துல உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். மிதுனத்தை பொறுத்தவரை இனி டாப் கிளாஸ்ல தான் இருப்பீங்க. சனியுடனுடைய சனியுடனுடைய மாற்றம் சூப்பராக இருக்கிறதுனால சனியினுடைய பார்வை பலம் மூன்று ஏழு பத்துக்குரிய பாவங்களில் வேலை செய்யுங்க. இப்ப சனி மூன்று ஆறு பத்தில் உட்காரும் போது அபரிமிதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டா இந்த பிறக்கக்கூடிய புத்தாண்டு உங்களுக்கு அமைய போகுதுங்க. இந்த ஆண்டு பத்தாம் இடத்தில் சனி அமர்ந்துள்ளதால் அருமையான ஆண்டாக உங்களுக்கு இருக்குங்க. தைரியமா எல்லா செயல்லையும் நீங்க இறங்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நரம்பு பாதிப்பு, தோல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குங்க. அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாயிருங்க. குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி காலபூஷனுக்கு பனியாம் பனிரெண்டாம் வீடு மிதுனத்தில் இருந்து பார்த்தால் பத்தாம் வீடு. இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்கில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த வெளிநாடுகள் தொடர்புடைய வங்கி பணிகளில் உள்ளவர்கள் போன்றவங்களுக்கு நல்ல யோகம் தாங்க அடிக்க போகுது. குழந்தைகள் தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு நன்மை பயக்குங்க. மாணவர்களை பொறுத்தளவில் லக்னத்தில் குரு வரும்போது புதனுடைய வீட்டில் இருக்கும்போது புத்தி கூர்மை அதிகரிக்கும். குருவின் உபதேசங்களை வாங்கி கொள்வது ரொம்பவே நல்லது. எந்த விஷயத்த குரு கூறினாலும் அதை நீங்கள் உடனே நல்லதாக எடுத்துக்கணும். மாணவர்களுக்கு குரு லக்னத்தில் ராசியில் வருவதால் பெரிய ஏற்றத்தை தரும். இரவு நேரத்தில் படிக்கிறது நல்ல பலன்களையும் தருங்க. குருவாயூருக்கு சென்று நெய்தானம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கிருஷ்ணர் கோயிலில் பசுனை தானம் செய்வது ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறது அப்படின்னே தெரியாம இருந்தா புதன்கிழமை ஒரு வேளை மட்டும் சாப்பிடலாம். உபவாசம் இருந்து பெருமாளை வழிபட்டீங்க அப்படின்னா பெரிய ஏற்றத்தையே கொடுக்குங்க. உங்களுக்கு இந்த வருடம் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் நல்ல பலன்களையே கொடுப்பாருங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். இந்த ஆண்டு உங்களுக்கு தொண்ணூறு சதவீத நற்பலன்கள் தாங்க கிடக்கும் நடக்கும். எல்லா பலன்களையும் உங்களுக்கு அள்ளி தரப்போகுதுங்க. நன்றி, வணக்கம்.